ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல சில சந்தர்ப்பங்கள்ல இந்த போக்கு, இந்த அளவு கடந்த போக்கு சில விஷயங்கள்ல உருவாக போகுதுங்கிறத நபி அவங்க கண்ட உடனேயே நபி அவங்க அந்த இடத்துல மிக நிதானமாகவும் ஆழமாகவும் அர்த்தமுள்ள உபதேசங்களை செய்து தடை செய்திருக்கிறார்கள். நாம் அதை பித்அத் என்று இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எல்லை மீறி செல்ல செல்லக்கூடிய மார்க்க வரையறை தாண்டி போனால் அது பித்அத் சொல்கிறோம். ஆனால் அதுக்கு சரியான பேர் அல் குலு. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீட்டுல ஒரு பத்துக்கு உட்பட்ட வாலிபர்கள் வருகிறார்கள். சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றுள்ள செய்தி. வந்து அவங்களோட ஆசை என்னென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தொழுகை, இரவு வணக்கம், சுன்னத்தான நோன்பு எந்த அளவுக்கு இருக்கும் என்று பார்த்து நாம அதை பின்பற்ற வேணும். இப்ப வந்து நபி அவங்களோட வீட்டில் வந்து இது சம்பந்தமாக விசாரிக்கிறார்கள். விசாரிச்சு எல்லாவற்றையும் கேள்விப்பட்டதன் பின்னால இந்த ஹதீஸ்ல வார வார்த்தை என்னென்றால் வகஅன்னஹும் தகால்லூஹா என்று இருக்கிறது. அவங்க வந்து கேட்டு பார்த்துட்டு பேசிக்கொண்டாங்களாம், கொஞ்சம் போல நெருங்கி எப்படி நபி அவங்களோட வணக்கம் இந்த இதெல்லாம் கொஞ்சமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி பேசிக்கொண்டாங்களாம். தகால்லூஹா என்றால் குறைவாக அவர்கள் அதை மதிப்பிட்டது போன்று என்கிற அர்த்தம். பெருசாக நினைச்சிட்டு வந்தாங்களாம். நபியவங்களுடைய வீட்டு வணக்கங்கள், வீட்டில் செய்யற அந்த இபாதத்து வந்து கொஞ்சம் மாதிரி இருக்கிறது. பிறகு சொன்னாங்களாம், இல்ல அது அவங்க நபியே, நபிக்கு அல்லாஹ் தஆலா முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டானே, அவங்க பெருசாக வணக்கம் செய்ய தேவையில்லை, நாம சாதாரணமான மக்கள், நாம நபியை போல இருக்கக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? நான் வந்து இண்டையில இருந்து இரவுல உறங்குறல்ல தொடராக ஒவ்வொரு நாளும் வணக்கம் செய்கிற என்று ஒருவர் சொன்னார். இன்னொருவர் சொன்னார், நான் பகலில் நான் ஒரு நாள் சாப்பிடுவதில்லை, தொடராக சுன்னத்தான நோன்பு நோக்க போகிறேன் என்று இன்னொருவர் சொன்னாராம். இன்னொருவர் சொன்னாராம், நான் இனி பெண்களை மனைவிமாரை விட்டு ஒதுங்கி இருப்பேன், திருமணம் முடிக்க மாட்டேன், பிரமச்சாரியாக இருக்க போகிறேன் என்று மூன்று பேரும் மூன்று சபதங்களை அவடத்தில் பேசிக்கொண்டு வெளியேறி போனார். நல்ல விஷயம், இஸ்லாத்துக்குள்ள நல்ல விஷயம் இல்லை. ஏன்? இதுதான் குலு, இபாதத்தில் குலு, இபாதத்தில் எல்லை மீறிய போக்கு. இது கொண்டு போய் கடைசியில ஒன்றுமில்லாம ஆக்கும். இந்த போக்கு கடைசியில் என்ன செய்யும் என்றால், மார்க்கமே இல்லாமல் சில நேரம் மனநிலை பாதிக்கப்பட்டு திரிகிற ஒரு நிலைமையை கொண்டு போகும். எனவேதான் மார்க்கம் இதெல்லாம் பத்தி பேசியிருக்கிறதுக்கு காரணம் அதுதான். பாருங்க, ரசூலுல்லாஹி அவங்க வீட்டுக்கு வந்த உடனேயே இந்த தகவல் எட்டி வைக்கப்படுகிறது. இப்படி வந்தாங்க, பேசினாங்க. ரசூலுல்லாஹி வாலிபர்கள் தானே, நல்லம் தானே, பிரச்சனை இல்லை, இந்த உம்மத்துக்கு இப்படியானவர்கள் தான் தேவை என்று அவங்க இருக்கல. எனவேதான் சில நேரம் நாம ரொம்ப கஷ்டப்பட்டு வாலிபர்களை கொண்டு வருவோம் ஒரு நிகழ்ச்சிக்கு. எல்லாரும் பெரிய ஒழுக்கச் சீர்கேட்டிலும் நிறைய பாவங்களிலும் ஈடுபட்டு மார்க்கத்தோடு தூரமானவர்களாக இருப்பாங்க. அவங்களை கொண்டு வந்து பெரிய மலக்குகளை போன்றிருந்தவர்களுடைய வரலாறே சொல்லப்படாது, உள்வாங்க. அது சில நேரம் வித்தியாசமாக புரிந்து கொள்வார்கள். அவர்களுக்கு இப்ப இருக்கிற சிச்சுவேஷனை சொல்லி அவர்களை முதலாவது படிக்க ஏற்றணும், இரண்டாம் படிக்க ஏற்றணும், மெது மெதுவாகத்தான் கொண்டு போகணும். ஒரே ஏரியா ஏத்தினோம்னா மேல இருக்கிறவனை ஒரே ஏரியா விழுந்துருவான். அது தாவா முறையில் உள்ள ஒரு சிஸ்டம். ஆகவேதான் மதிப்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிபர்கள் இப்படி சொன்ன உடனே வந்து சொன்னாங்களாம், பள்ளிக்குள்ள மிம்பர்ல ஏறி சொன்னாங்களாம், இதோ என் வீட்டுக்கு சிலர்கள் வந்ததாகவும் இவ்வாறு இவ்வாறெல்லாம் பேசிக்கொண்டதாகவும் நான் கேள்விப்பட்டேன். இதோ புரிந்து கொள்ளுங்கள், உங்களில் ஆக உள்ளச்சம் உடையவர், ஆக உயர்தரத்தில் டொப் லெவல்ல உள்ள உள்ளச்சம் நான் இறை தூதராகி எனக்குத்தான், ஆக தக்வா எனக்குத்தான். நான் என்ன செய்கிறேன் தெரியுமா? உண்ணுகிறேன், உறங்குகிறேன், திருமணம் முடிக்கிறேன், அதே போன்று பகலில் சில நேரம் நோன்புடன் இருக்கிறேன், சில நேரம் சாப்பிடுகிறேன், இரண்டும் தான் செய்கிறேன், திருமணமும் முடித்திருக்கிறேன். எல்லாம் கலந்த இந்த வழிதான் என் வழியாகும் சொல்றாங்க. என் வழிங்கிறதுக்கு என்ன வார்த்தை? சுன்னதி, என் வழியாகும். இந்த வழியிலிருந்து யார் விலகி சென்று சொந்த வழி, அவருக்கு ஒரு வழியை மார்க்கத்தில் எடுத்து போவாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. நல்ல விஷயம் தானே. தொடர்ந்து நோன்பு பிடிக்க போறாரே. இது இப்பயும் சூஃபியாக்கள்கிட்ட இருக்கு, தொடராக நோன்பு பிடிக்கிற. சில நேரம் சில ஆட்களை சில நிகழ்ச்சியை கொண்டு வராங்களாம். இதற்கு போல் கேள்விப்பட்டிருக்கிறோம், பெரிய அவங்க ஷெய்காம் அவங்கள ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கித்தான் அந்த நிகழ்ச்சி நடத்துற அந்த சேர்ல உட்கார வைக்காங்களாம். ஏன் இவ்வளவு பலவீனப்பட்டிருக்காங்க? அவங்க ஒவ்வொரு நாளும் நோன்பு பிடிக்கிற. இந்த நோன்பால் அல்லாஹு தாலா மகிழ்ச்சி அடைய மாட்டான். இந்த நோன்பால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட மாட்டார்கள். இது அவங்களோட சுண்ணாவை மீறி எனக்கு இயலும் உங்களுக்கு இயலாத காட்டுற விஷயம். எங்களால் இயலும் உங்களால் முடியாம போய்விட்டது. இதுதான் உண்மையான குலு, எல்லை மீறி செல்லல். நல்லதுதான், ஆனால் மார்க்கத்தில் நல்லதல்ல, தாண்டி செல்லக்கூடாது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் ஆழமாக பதிவு செய்திருக்கிறார்கள். எனவேதான் மார்க்கம் லேசி, நாம கஷ்டமாக்க போடாது.